ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பசும்பொன் தெய்வ திருவு முத்துராமலிங்க தேவர் அவர்களார் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63 போடுங்க. 63வது குருபூஜை விழாவினை முன்னிட்டு 37ஆம் ஆண்டு ஆப்ப நாட்டு மாட்டு வண்டி பந்தய குழு நண்பர்களால் நடந்து கொண்டிருக்கின்றார். சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 50 கோடி காளைகள், முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 25 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீவல்ல பேரியா காதர் பாட்சா முத்துராமலிங்கா திமுக மாவட்ட செயலாளர், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி பாண்டியார் அஇஅதிமுக ஒன்றிய கழக செயலாளர். ஆப்பனூர் பில்வசேதி அன்பு முனீஸ்வரர் சேராங்குளம் இணைந்து இரண்டாவதாக பக்கவாத்தியார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துறை வேமுருகா முத்தையாபுரா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான் எழுத பிரபுதான். நான்காவதாக கருத்து நான்கு போட்டு போட்டு போட்டானே டிரைவரனே போட்டு நான்காவது போட்டுமே போட்டுமே. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கே பி மணிமுத்து சேர்வை திருவாப்பாடி திருவாப்பாடி நினைவாக பி எம் பெரியசாமி ஏடிஎம்கே ஒன்றிய கழக செயலாளர் பி பாண்டித்தேவன் நினைவாக சுத்தூரார். ஓட்டி வருகின்ற சாரதி மாசானா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவன். பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவன் ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கலூர் அங்கு சாமியா. கமலன் பாருங்க. கடுமையான போராட்டம். தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள், தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறுகின்றார். சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 25 கோடி காளைகள். அங்க பாருங்க, காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சின, கண்ணுக்கு இனிமையான காட்சினா. கம்பம் கொம்பு கையில கம்பா போட்ட போட்ட போட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு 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 போட்டா ஆறு அடிக்காத பைக்கு போட்டுக்காரு வெள்ளாக்காரு போயிருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை ஜீவல்ல பேரியா காதர் பாட்சா முத்துராமலிங்கம் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர். ஓட்டி வருகின்ற சாரதி மருகாஸ்தலை முருகேசன் துணை சாரதி இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பொற்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவாய். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி வாண்டியார், கடலாடி ஒன்றிய பெருந்தலைவர், கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் இறப்பு கடலாடி தெய்வஜோதி ஆப்பனூர் தெற்கு கோட்டாய் அன்பு முனீஸ்வரன் பேராங்குள்ள பேராங்குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பாண்டே கின்றார் ஓட்டப்பிடாரா ஆனையூர் கே நினைப்பாக்க அரிமலா சேத்துமேல் செல்லா எனா துணை, சேத்துமேல் செல்லா எனா துணை. ஓட்டி வருகின்ற சாரதியா மணப்பட்டியாசரன் கமான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கே பி மணிமுத்து சேர்வாய் திருவாப்பாடி நினைவாக பி எம் பெரியசாமி ஏடிஎம்கே ஒன்றிய செயலாளர் சீனா பாண்டித்தேவன் நினைவாக செந்தூரா செந்தூரா மறவர் நாட்டல் பிள்ளார். போட போட போடானே போடானே போடு போடு போட போட. மரக்காவலச மரக்காவலச பேரு பாருங்க. மரக்காவலச அருணா, மருகால் தலை முருகேசனா, வெங்குளூர் அங்குசாமியா, ஆப்பனூர் தெற்குப்பட்டாக முருகனா, பாடுவனங்கள் மாசானமா, மணப்பட்டியார் பேரு கமலா, கச்சேரி தளவாய்புர கலையா, கத்தையாவா. கடுமையான போராட்டம். கருப்பு துறையா ரிசல்ட்டே சொல்லப்படலாம். காலை நேர பொழுது அங்க பாருங்க, 25 கோடி காலையில ரோட்ல ஒண்ணு சொன்னாப்ல வருதுன்னா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் காதர்பட்டா முத்துராமலிங்கம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை துர்காம்பிகை. அடுத்த சவடா சரவ ஏறிக்கா சால் ஏறிக்கா சரவடா அருமை பின்னாச்சியா மரக்காவல சவரம் சொல்லியா சொல்ல அருமை. கடுமையான போராட்டமே. அருணா முருகேசனா அங்குசாமியா ஆப்பனூர் திருப்புக்கோட்டை முருகனா, காடுவனங்கள் மாசானமா, மணப்பட்டியார் பெரும் கமலா, கச்சேரி தளவாய்புர தலையா. கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலிடத்தினை பிடிப்பதற்கு மரக்காவலுக்கு சேர பெருங்க செந்தாயம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு அருணா முருகேசா, அருணா முருகேசா அங்கு சாமியா, மருகல் தலை முருகேசா, மரக்காவலச அருணா, வெங்குளூர் அங்கு சாமியா, சிவல பேரியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்ப போட்டு கொஞ்சம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீவல்ல பெரு முதலாவதாக. காதர் பாட்சா முத்துராமலிங்க ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன், துணை சாரதி அருவான். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் பொன் பேத்தியா, மரக்காவலச அருணா. மரக்காவலச அருண் ஓட்டுற பேரு இன்னும் பார்க்கல. கடுமையான போராட்டம். முதல் மாடு ஜாயின் வந்துட்டு இந்த பார்க்கணும். அருண் எழுதி இல்ல.
கடுமையான போராட்டம். சாயல் ஏறிக்கப்பா தம்பி. அருண் பின்னாட்டி மரகாவச அங்க சாமியில பின்னாட்டியா இறங்கி ஓட்டிய மாடு மாடு அரைச்சிடக்கூடாது. ஓட்டிச்சா பொன் பேத்தியா தீவல்ல பெரிய அருண் இருக்கியா மாடு அரைச்சிடாம செல்லப்புல விரசு ஓட்டிச்சா விரசு ஓட்டிச்சா. அங்குச்சாமியா முருகேச அருணா, அங்குச்சாமியா முருகேச அருணா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது 25 ஜோடி காளைகள்ல 3 ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக சீவல்ல பெரிய பக்கவாட்டில் பொன் பேத்தி, மூன்றாவதாக மரக்கா வளர்த்தாய்
ஓட்டுறாங்களே. போ போ போ. ஓட்டம் நல்லா போடும்.
அருண் அருண்.
ஓட்டிட்டு இருக்காங்க. சென்றாங்க சென்றாங்கண்ணே.
கடுமையான போராட்டம். மூன்றாவதாக P Ilangovan S army Praveenkumar BABL Anumanthan பத்தியா முத்துலிங்கம் கண்ணா தாளையூர் தாளையூர் மரக்காவலசை KMK Muthaiah Konar Muthaiah Konar.
நேரம் வாங்கண்ணே. சென்றாங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி அருவான் அங்குசாமியா முருகனே.
நேரம் வாங்கலண்ணா. அப்படி. ஆ ஓகே ஓகே.
சரவணா சரவணா ஏற்கே. எத்தனை சொல்லிக்கிட்டு இருக்கியா? சாயில இருக்காப்பா அருண் சரவணா. கடைசி கடைசி தான் கடைசியா பஞ்ச பையப்பட ரைட்டியா. KMK Muthiah கோணரா ஜீவல பேரியா மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் பொன் பேசியா. கடுமையான போராட்டம். 25 ஜோடி காலையில 3 ஜோடி காலைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது P Ilangovan ex army Praveenkumar BABL Anumanthan பத்தியா. தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா மரக்காவலசை KMK Muthaiah Konar Muthaiah Konar.
படிப்போமா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலத்தை அருவா. இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு சீவல்ல பேரியா வெங்களூர் அங்கு சாமியா மருகால் தலை முருகேசா வெங்களூர் அங்கு சாமியா பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவரா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீவல பேரியா மரக்காவலத்தை அருணா மருகால் தலை முருகேசனா வெங்களூர் அங்கு சாமியா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா KP Manumuthu Servai Thiruvapadi நினைவாக பி எஸ் பெரியசாமி ஏடிஎம்கே ஒன்றிய செயலாளர் ஸ்ரீ பாண்டித்தேவர் நினைவாக செந்தூரான் செந்தூரான் செந்தூரான். வாங்க வாங்க. கடுமையான போராட்டம். மரக்காவலத்தை அருணா மருகால் தலை முருகேசனா வெங்களூர் அங்கு சாமியா.
முருகேசனா அர்ஜுன் சாமியா மறக்காத அருணா பச்சை கொடிக்கு, பச்சை கொடிக்கு கிடா இருக்கு. வருஷம் அடிங்க அருண், வருஷம் அடிக்குதா? வருஷம் அடிக்க பச்சை கொடிக்கு எல்லாத்தன்றாயி, பச்சை கொடிக்கு எல்லாத்தன்றாய்யா. போட்டு போட்டு நம்ம வண்டி போட்டோம். கேட்டுங்க கேட்டுங்க, சூப்பர், அருமையான ஓட்டா. கமிட்டிக்கு முழு ஒத்துழைப்பு.
ஆ நின்றோம் நின்றோம்ண்ணே, நின்றோம். நான் காட்டலையே, மாடெல்லாம் காட்டலையில. ஆ
மோதிருச்சு மாடு, மாடு மோதிருச்சு.
போயிருமா? வாலி ஒன்று தான், வாலி ரெண்டு வாலி எடுத்து எடுக்க மாட்டாங்க, தேவையில்லாம பண்ணில.
ஏய் கழுத்து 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 போட்டு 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 திருப்பு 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 மாடு விடாத திருப்பு.
சரியான இறக்கு மாதிரி தானே. சரி நண்டே திருப்பிடியா.
ஆ ஆ ஓகே ஓகே. ம் பையங்கண்ணே. இருங்க இருங்க, என்னோட கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ம் ஓகேங்கண்ணே.
ஆமா, எட்டு ஒண்ணு மொத்தமா முதல் பரிசு 1 லட்சம் ரூபாய் 70,000? முதல் பரிசு 70,000 ரூபாய் நாட்டி செல்வதற்கு தமிழகத்தின் தலை சிறந்த 50 கோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தியா முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 25 கோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாத்தான். 70,000 பைக் இருக்கு. முருகேசனே, முருகேசனே, பைக் இருக்குடா. முருகேசனே, ஸ்கூட்டி எத்தனை தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசா 70,000 ரூபாயை தட்டி செல்வதற்கு மாமன்னர் மருதுபாடு கொஞ்சம் பையபாட சாமபுரம் மாமன்னர் மருதுபாடு நினைவாக பி இளங்கோவன் எஸ் ஆர்மியா பிரவீன்குமார் BABL வழக்கறிஞர் அனுமந்தன் கட்டியா முத்துலிங்கம் கண்ணா தாளையூர் தாளையூர் மரக்காவல்லத்தாய் KMK Muthaiah Konar Muthaiah Konar ஓட்டி வருகின்ற சாரதி அருவான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீவல்லப்பேரு சீவல்லப்பேரு சீவல்லப்பேரியா ஓட்டி வருகின்ற சாரதியா மருகால் தலை முருகேசா காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கம் ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் இணைந்து. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவர் பொன்பேட்டி. வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு தனி தனி என்னமா தவறு அடுத்தது கார் வரக்கூடாது. தனி பந்து நடத்தமா ஆடு ஓடி வச்சிருக்குமா? நல்லா உங்கள்கிட்ட பந்தயம் நடத்தலாம். ரேசு பத்தியா ரேசு லெவலில் ஒரு உட்காந்து பார்க்க வேண்டியது.
மெதுவா மெதுவாண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் கொடி எடுத்து முதல் பரிசா 70,000 ரூபாயை தட்டி செல்வதற்கு முதலாவதாக மாமன்னர் மருதுபாண்டி நினைவாக கொஞ்சம் போட்டுங்க. மாமன்னர் மருதுபாண்டி நினை போட்டு கொஞ்சம் போட்டான். மாமன்னர் மருதுபாண்டி நினைவாக பி இளங்கோவன் எஸ் ஆர்மியா பிரவீன்குமார் BABL Anumanthan பட்டி அனுமந்தன் பட்டியா முத்துலிங்கம் கண்ணா தலையா மரக்காவலத்தை KMK Muthiah Konar Muthiah Konar Muthiah Konar முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அருண் துணை சாரதி சரவணா.
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே. ம் போய்ங்க போய்ங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கம். டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவல்லப்பேரியா ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன். மருகால் தலை முருகேசனா அருணா சரவணனா அருணா கடுமையான போராட்டம். முதல் பரிசான் 70,000 ரூபாயை தட்டி செல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டார் ஏழாம் படை முருகன் கடவுளா சிஸ்டர் பசுமான் முத்துராமலிங்க தேவர் அவர்களா. 63வது குருபூஜை விழா மற்றும் 118வது ஜெயந்தி விழா மற்றும் கொஞ்சம் பயப்பட 37ஆம் ஆண்டு ஆப்ப நாட்டு மாட்டு வண்டி பந்தய குழு நண்பர்களால் தமிழகத்தின் தலை சிறந்த பந்தயமா சிறிய மாடு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 70,000 ரூபாயை தட்டி செல்வதற்கு மாமன்னர் மருதுபாண்டியனுடைய நாகத்தி இளங்கோவன் எஸ் ஆர்மி அனுமந்தன் பட்டி பிரவீன்குமார் DABR Muthulingam Kanna Thalaiyur Thalaiyur மரக்காவலத்தை KMK Muthiah Konar முதல் குடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி அருவான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை ஜீவல்ல பேரியா ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசன், துணை சாரதி அருவான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தொல்பேசி மருதுபாண்டிய வெள்ளாள சபா. ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி, ஆசை நாயகன் அங்குசாமியா. மரக்காவலசை அருணா, மருகால் தலை முருகேசனா, பெங்களூர் அங்குசாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரைட்டுயா. தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா, தேனி மாவட்டமா? தம்பி அருணு, சரவணா, அருணு சரவண ஏறுங்களா? ஆமா, ரெண்டு பேரும் ஏறுகிறியா? ஆடு மறிக்காம இருக்கும், சரியா போச்சியா? முதலாவது வந்து கொண்டிருப்பதா இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருப்பதா NK Muniyasamy Pandian, ADMK ஒன்றிய கழக செயலாளர், ஒன்றிய பெருந்தலைவர், கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் இருப்பு கடலாடி அவர்கள் இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டு பார்வையிட்டு வந்து கொண்டிருக்கிறார். முதல் பரிசான் 70,000 ரூபாயை தட்டி செல்வதற்கு மாமன்னர் மருது பாண்டியனை வாக்கு பி இளங்கோபத்து எஸ் ஆர்மி அனுமந்த சத்யா பிரவீன் குமார் BAPL வழக்கறிஞர் முத்தலிங்கம் கண்ணா தாளையூர் மரக்காவலத்தை KSK Muthaiah போனார், முத்தையா போனார், முத்தையா போனார். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலத்தை அருண், துணை சாரதி எட்டிப்பட்டி சரவணா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசா. சீவல்ல பெரிய மரக்கா வலசியா, சீவல்ல பெரிய மரக்கா வலசை அனுமந்த பத்தியா, முருகேசனா மரக்கா வலசை அருணா, துணை சாரதி எட்டிப்பட்டி சரவணனா சக்கமல்புரம் அருணா. எங்க பாப்பா, தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? அருணா முருகேசனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக மாமன்னர் மருதுபாண்டியன் வாக்கா இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி பிரவீன்குமார் BAPR.
மரக்காவரசு KMK Muthiah Konar Muthulingam கண்ணா தாளையூர் தாளையூர் இணைந்து முதலாவதாக முதல் கொடி பரிசு வெள்ளாட்டன்றாவை தட்டி முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா கொண்டு போட்டு டாக்டர் சுப்பையா பாண்டியன் பாகசி துர்காபிகை. மாட்டுப்படியா இல்ல இல்ல முடிச்ச மாட்டுப்படியா மாட்டுப்படியா ஆறு மாடு பிடிச்ச மாட்டு ஆறு மாடு பிடிச்சா இவரிக்க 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 மாடு பிடிச்ச மாடு பிடிச்சா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற வாட்டி உரிமையாளர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் பாகசி துர்காபிகை ஜீவல பேரியா ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் நபர் பத்தாய தபத்து ராமலிங்கா. நான் ரோட்ல உள்ள நவுந்துக்கிறியா? ரோட்ல உள்ள நவுந்துக்கிறியா? மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருக்கிறது. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக பொன்சேத்தி மருதுபாண்டி வெள்ளாள சேவா மூன்றாவது இடத்திலே தட்டி சென்ற வாட்டி பொன்சேத்தி மருதுபாண்டி வெள்ளாள சேவா. நான்காவது நாங்க பார்த்தவரைக்கும் நாலாவது பேசுற நாலாவது மாடு வந்தா தானே சொல்ல முடியும்.
எங்கே
நான்காவது பரிசினை தாட்டி செல்வதற்கு ரோட்டில் ரோட்டில் ஒதுங்கிறீங்க.
எங்கேயா வரலையா?
நான்காவது பரிசை தாட்டி செல்வதற்கு யாரு கட்டு நல்லா
ஆ, எங்கே வீட்டுக்கா?
கடைக்கிற நினைச்சா அதை நான்.